ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. புதுசாக பார்க்குறவங்க கண்டிப்பாக Arulmigu muruga சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூ பண்ணுங்க. எத்தனையோ ஆண்டுகளாக நீங்கள் நினைத்த விஷயம் உங்களுக்கு நடக்காம தட்டி தட்டி போயிட்டே இருக்கா? நீங்க நினைச்சது உடனே நிறைவேற வேண்டுமா? குழந்தை பாக்கியம், திருமண தடைகள், வீட்டில் நிறைந்த செல்வம், தொழில் முன்னேற்றம், கணவன் மனைவி ஒற்றுமை என நீங்க எதை நினைச்சு வேண்டுறீங்களோ கண்டிப்பாக நூறு சதவீதம் இல்ல ஆயிரம் சதவீதம் நிச்சயமாக நடக்கும். இந்த கார்த்திகை மாதம் ஒன்பது நாட்கள் நீங்க ஆஞ்சநேயருக்கு ஒரு விசேஷமான வழிபாடு செய்தால் அசாத்தியமான காரியங்கள் கூட சாத்தியமாகும். உங்கள் வாழ்வில் உள்ள அனைத்து தடைகளையும் தகர்த்தெறியும் அந்த மகத்தான வழிபாடு வாங்க பார்ப்போம். நம்ம வாழ்க்கையில ஒரு பிரச்சனைனா நம்ம முதல்ல வேண்டுற தெய்வத்துல ஒண்ணுதான் பிள்ளையார். எந்த சுப காரியங்கள் தொடக்கத்திலும் நாம் முதலில் வேண்டுதலை வைக்கும் தெய்வம் பிள்ளையார் தான். அவருக்கு இணையாக நாம் நினைத்ததை நிறைவேற்றி தடைகளை தீர்க்கக்கூடிய இன்னொரு பெரிய மகா சக்தி தான் ராமதூதனாகிய ஆஞ்சநேயர். இந்த கார்த்திகை மாதம் அனுமனுக்கு உகந்த ஓர் அற்புத மாதம். இந்த மாதத்தில் நாம் செய்ய வேண்டிய ஒன்பது நாட்கள் வெற்றிலை வழிபாட்டை எப்படி செய்வதுன்னு இப்போ முழுமையா பார்ப்போம். தமிழ் மாதங்கள் பனிரெண்டில் ஒளி வழிபாட்டிற்கு சிறந்த மாதம் இந்த கார்த்திகை மாதம்தான். இருள் அகன்று ஒளி பரவ, தீயவை அழிந்து நல்லவை நிலை பெற வேண்டும் அப்படிங்கிறதுக்காகத்தான் தீபங்கள் ஏற்றி வழிபடுறோம். கார்த்திகை மாதம் முருகருக்கு உகந்த மாதம் மட்டும் இல்ல, சிவன் கோயிலிலும் அம்மன் கோயிலிலும் சிறப்பான பூஜைகள் நடைபெறும். பொதுவாகவே ஆஞ்சநேயர் எப்போதும் ஸ்ரீ ராமபிரானையே நினைத்து கொண்டிருப்பார். எந்த மாதமாக இருந்தாலும் எந்த நாட்களாக இருந்தாலும் நமக்கு கஷ்டம் ஒண்ணு வரப்ப அவரை அழைக்கும் போது கண்டிப்பாக உடனே வருவார். நீங்களும் ஆஞ்சநேயர் பக்தர்னா கமெண்ட்ல ஸ்ரீ ராம ஜெயம்னு டைப் பண்ணுங்க. ஆனா இந்த கார்த்திகை மாதத்தில் ஒரு குறிப்பிட்ட ஒன்பது நாட்கள் நீங்கள் செய்யும் வழிபாடு உங்க நீண்ட நாள் வேண்டுதலை நிறைவேற்றும். சரி, வழிபாட்டை பார்ப்போம். இந்த வழிபாட்டை கார்த்திகை மாதத்தில் எப்போது வேண்டுமானாலும் தொடங்கலாம். நாள் கிழமை பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை. ஆனா நம்மளோட உடலும் மனதும் சுத்தமாக இருக்க வேண்டும். ஒன்பது நாட்கள் இடைவெளி இல்லாமல் செய்ய வேண்டும். நான்கு நாட்கள் முழுமையாக வழிபட்டு விட்டு இரண்டு நாட்கள் இடைவெளி விட்டு பின்னர் தொடங்கும் போது அந்த வழிபாட்டோட முழுமையான பயன் கிடைக்காது. அதனால் ஒன்பது நாட்களும் தொடர்ந்து வழிபட வேண்டும். தினமும் அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து வழிபடுவது மிக மிக சிறப்பு.
பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து குளித்துவிட்டு தூய மனதோடு பூஜையை தொடங்கணும். வழிபாட்டை தொடங்குவதற்கு முன் உங்கள் வேண்டுதலை உறுதியாகவும் தெளிவாகவும் இரு கரங்களை கூப்பி அனுமனிடம் சொல்லிவிட்டு வேண்டுதலை தொடங்க வேண்டும். வழிபாட்டோட முக்கியமான பொருள் வெற்றிலை தான். வெற்றிலைக்கு லட்சுமி கடாட்சம் உண்டு. ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மிகவும் பிடிக்குங்கிறதுனால கண்டிப்பாக ஏற்றுக்கொள்வார். முதல் நாள் இரவே அடுத்த நாள் வழிபாட்டுக்கு தேவையான ஒன்பது வெற்றிலை, சந்தனம், பூக்கள் மற்ற பூஜைக்கு தேவையான எல்லாவற்றையும் வாங்கி வச்சுக்கோங்க. வெற்றிலையை நல்லா கழுவி சுத்தமான துணியால் துடைத்து காய வைத்து விட்டு சந்தனத்துடன் பன்னீர் கலந்து நன்கு குழைத்து ஒரு குச்சியோ அல்லது வெற்றிலை காம்போ ஏதோ ஒன்று எடுத்து வெற்றிலையின் நடுவில் ராமா என்று எழுதுங்கள். அடுத்த நாள் அந்த சந்தனம் காய்ந்த பின் அதை மாலையாக கட்டி கொள்ளுங்கள். இதுதான் ஆஞ்சநேயரின் முக்கிய அர்ச்சனை பொருள். இந்த ஒன்பது நாட்களும் இப்படியே கண்டிப்பாக செய்ய வேண்டும். ஒன்பது நாள் முடிந்ததும் அந்த மாலைகளை ஓடும் நீரில் சென்று போட்டுவிட வேண்டும். முதல் நாள் காலையில் ஆஞ்சநேயர் படத்தையோ அல்லது விக்கிரகத்துக்கோ நன்கு துடைத்து விட்டு சந்தனம் குங்குமம் வைத்து மலர்களால் அலங்கரித்து பின்னர் வெற்றிலை மாலை சாற்ற வேண்டும். தினமும் விளக்கு வைக்க வேண்டும். ஒன்பது நாட்கள் நல்லெண்ணெய் தீபம் கட்டாயம் ஏற்ற வேண்டும். அப்படி வீட்டில் செய்ய முடியாதவர்கள் கண்டிப்பாக அருகில் இருக்கும் ஆஞ்சநேயர் கோவிலுக்கு சென்று செய்யலாம். உங்களால் முடிந்த நிவேதனம் செய்யுங்கள். முடியாதவர்கள் வாழைப்பழம் மட்டுமாவது கண்டிப்பாக வைக்க வேண்டும். இனிதான் மிக முக்கியமான பகுதி, பூஜையின் உயிர் நாடியான மந்திரம். ஆஞ்சநேயர் முன் அமர்ந்து நீங்கள் கண்களை மூடி ஓம் ஐம் பிரீம் ஹனுமதே ஸ்ரீ ராமதூதாய நமக என்னும் மந்திரத்தை உங்களால் முடிந்த அளவு உச்சரித்து வேண்டுங்கள். நூத்தி எட்டு முறை உச்சரிப்பது மிக மிக சிறப்பு. அதுபோக அனுமனை அவர் பெயர் வைத்து அழைப்பதை விட ராம மந்திரத்தை சொல்லி அழைத்து பாருங்கள். விரைவாக வந்து உங்கள் வேண்டுதலை கண்டிப்பாக நிறைவேற்றுவார். ஸ்ரீ ராமஜெயம் என்று உங்களுக்கு துன்பம் வரும் நே நேரத்தில் எல்லாம் உச்சரியுங்கள். இந்த மந்திரத்தை உச்சரிக்கும் போது உங்களுடைய மனதில் ராம, என்னுடைய வேண்டுதலை நீதான் நிறைவேற்ற வேண்டும், நான் உன்னைத்தான் முழுமையாக நம்பி இருக்கிறேன், இந்த ஒன்பது நாட்களும் மிக சிறப்பாக வழிபாடு செய்வேன் என்று அனுமனிடம் வேண்டிக் கொள்ளுங்கள். இந்த ஒன்பது நாட்கள் வெற்றிலை வழிபாட்டை நீங்கள் வெற்றிகரமாக செய்து முடித்தால் பல நாட்களாக நிறைவேறாமல் இருந்த உங்கள் வேண்டுதல் கண்டிப்பாக நிறைவேறும். அனைத்து தடைகளும் நீங்கி உங்களுக்கு ஐஸ்வர்யம் உண்டாகும். இந்த கார்த்திகை மாதம் அனுமன் அருளால் உங்கள் வாழ்க்கையில் வெளிச்சம் உண்டாகட்டும். இந்த வழிபாடு நீங்கள் இதற்கு முன் செய்திருந்தால் கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.